ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வெள்ளை கொண்டக்கடலையை வச்சு எப்படி ஒரு புளிக்குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கொஞ்சமாக புளி ஊற வச்சுக்கோங்க. அதுக்கு கொஞ்சம் நெத்திலி கருவாடு வச்சுக்கோங்க. கொண்டக்கடலையை கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, காய்கறிகள்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அந்த கொண்டக்கடலை ஊற வச்சிருந்த கொண்டக்கடலையை போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்த பிறகு அதுக்கு பிறகு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை மூடி வேக வைங்க. வெந்த பிறகு இன்னொரு பாத்திரத்தில் அதை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அதே பாத்திரத்தை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. வெந்தயம் போடுங்க. வெந்தயம் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. அதனால் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டு நல்லா கொஞ்சம் வறுக்க விடுங்க. அதுக்கு பிறகு ஒரு கைப்பிடி பூண்டு போடுங்க. அப்புறம் கொஞ்சம் வெங்காயம் போடுங்க. கருவேப்பிலை போடுங்க. அப்புறம் தக்காளி போடுங்க. ஒரு கைப்பிடி தக்காளி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்ட பிறகு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போடுங்க. கொஞ்சோனுங்கிறது 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போடுங்க. அப்புறம் 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி போடுங்க. அப்புறம் குழம்பு பொடி வந்து 1 டீஸ்பூன் போடுங்க. அப்புறம் தனியாத்தூள் அது 2 டீஸ்பூன் போடுங்க. மழை நேரத்தில் இந்த புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். 2 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கோங்க. நெத்திலி கருவாடு நல்லா க்ளீன் பண்ணி நெத்திலி கருவாடு கொஞ்சம் போட்டுக்கோங்க. கருவாடு வேணானுங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். வெஜிடேரியனாக உள்ளவங்க கருவாடை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதே மெத்தட் தான். நல்லா வதக்கின பிறகு காய்கறிகள் போட்டுக்கோங்க. வாழைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் இருந்தால் முருங்கைக்காய் போட்டுக்கலாம். என்ன நம்ம காய்கறி இருக்கோ அதை போட்டுக்கிட்டு அப்புறம் வேக வச்ச கொண்டக்கடலை அதையும் அதில் போட்டுக்கோங்க. புளி வந்து ஒரு லெமன் சைஸு. இது 4 பேருக்கு சாப்பிட்ற மாதிரி உள்ள குழம்பு நான் சொல்கிறேன். நான் அதோட மெனு நான் சொல்கிறேன். ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி ஊற்றி குழம்பு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். மழை நேரத்தில் இது சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு மூடி வச்சு காய்கறி வெந்த பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்கள். குழம்பு இந்த மழை நேரத்தில் செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வெள்ளை கொண்டக்கடலை புளிக்குழம்பு இது எல்லா சாப்பாடுக்கும் நல்லாயிருக்கும். சைவமாக உள்ளவங்க அந்த நெத்திலி கருவாடை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.